Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். 2024 ஆகஸ்ட் மாதம் ராசி பலன் பார்ப்பதற்காக நம்ம கூட இன்னைக்கு திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம். bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மீனராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே ஒரு குணாதிசயம் என்ன அப்படின்னா, இரண்டு வகையான எக்ஸ்ட்ரீமான ஒரு திங்கிங், அந்த ஒரு யோசனை கொண்டவங்க. ஒரு விஷயம் செய்கிறாங்கன்னா எந்தெந்த மூளைக்கெல்லாம் இந்த விஷயங்கள் விரிவடையும், அதனால் என்ன விதமான விஷயங்கள் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்கால சிந்தனை எப்போதுமே மீனராசிக்காரங்களுக்கு இருக்கும். அது ஒரு நல்ல வளர்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தும். இதன் மூலமாகவே சமூகத்திலே ஒரு நல்ல மரியாதை இவர்கள் பெறுவார்கள். அவங்களுக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 2024 பார்த்தீங்க அப்படின்னா ஜென்மஸ்தானத்திலேயே ராகு பகவான் இருக்கின்றார். அதே மாதிரி மூணாம் பாவத்திலே குருமங்கள யோகம் நடைபெறுகிறது. ஆறிலே சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார் 16ஆம் தேதிக்கு மேலே. அதே மாதிரி புத பகவான் ஐந்தாம் பாவத்திலே இருக்கின்றார். சிம்ம ராசியிலே சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமாகவே இருக்கின்றார். அது குறிப்பாக 3, அதுவும் 8க்கு உடையவன் ஆறாம் பாவத்திலே வருவது யோகம். அதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பார்கள். அப்படியான அந்த ஆறாம் அதிபதி இடத்திற்கு எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வருவது விபரீத ராஜயோகத்தை இவர்களுக்கு ஏற்படுத்தும். மேலும் 7ல இருக்கக்கூடிய கேது பகவான் பல வளர்ச்சிகளை ஏற்படுத்துகிறார். சனி பகவான் அது ஏழரை சனி இப்போ கொஞ்சம் வக்ர கலியிலே போகிறார். சனி பகவானுடைய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருப்பது மீனராசிக்காரங்களுக்கு நல்லது. மற்ற எல்லா கிரகங்களினுடைய விஷயங்களும் பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலேயே தான் உருவாகின்றது.
மீனராசிக்காரங்க திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படிப்பட்ட வரன் அமையுங்கிறத சொல்லுங்க.
கேது பகவான் ஏழாம் பாவத்தில் இருக்கார் இந்த மாசத்துல. அதனால கொஞ்சம் நல்ல விஷயங்கள் தான். கால புருஷ தத்துவத்திற்கு இது 7ல கேது சர்ப்பதோஷம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலும் ஆறாவது இடத்திற்கு ஆறாம் பாவாதிபதியாக சூரியன் ஆட்சி பலம் பெற்று 16ஆம் தேதி வரைக்கும் வர்றதுனால வெகு நாட்களாக திருமணம் தடையாக இருக்கக்கூடியவங்களுக்கும் திருமணம் கைகூடும் இந்த மாசத்துல. குறிப்பாக இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு மேல. குடும்ப உறவினர்களுடைய உறவு முறையில பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் 12ல இருக்கிறதுனால குடும்பத்திலே சில சில வீண் பகைகள் சச்சரவுகள் அப்போ ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அவைகள் கூட இந்த வக்ர கதி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மாற்றமாகி அவர்களோட ஒரு சுமூக உறவுகளை ஏற்படுத்தும்.
இந்த ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கிய அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் நல்ல ஒரு சுழற்சியில் இருக்காரு. அதே இடத்துல சூரிய பகவானும் இருக்கிறதுனாலங்க ஆறாம் இடத்துல இருக்கிறவர் அதாவது 6க்கு உடையவர் சூரியன் 5ல் போகிறார். அதனால் வெகு நாட்களாக திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு கூட இந்த மாதத்திலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஒரு நல்ல அமைப்பு உள்ளது. படிக்கின்ற மாணவர்களுக்கு அதுவும் அந்த குருவினுடைய சாரம் 3ஆம் பாவத்தில் குருமங்கள யோகம் பெறுவதனாலே உங்களுடைய ராசிநாதனுடன் புதிய வகையான துறையிலே ஆர்வம் அதிகரிக்கும். ஒரு துறையில் படிச்சுட்டு இருப்பீங்க, அதெல்லாம் இன்னொரு துறையை ஏற்படுப்பீங்க. இப்போ கம்ப்யூட்டர் படிச்சுட்டீங்கன்னா திடீர்னு வந்து வேறு ஏதோ ஒரு துறை, ஏதாவது ஸ்போர்ட்ஸ் துறை, அந்த மாதிரி ஒரு துறையில் திடீர்னு ஒரு ஆர்வம் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது மீனராசிக்காரங்களுக்கு. அப்படின்னு இந்த ஆகஸ்ட் மாதம் நல்ல பலனை பெறக்கூடிய மாதமாக மீனராசிக்காரங்களுக்கு அமையுது.
மீனராசிக்காரங்க இந்த மாதம் வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு எப்படிப்பட்ட வேலை அமையுங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல வேலை வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. 10ஆம் அதிபதியும் ராசிநாதனும் ஒன்று தான். அவர் வந்து 2 குடையவனுடன் அதே மாதிரி 9 குடையவனுடன் சேர்ந்து ஒரு மங்கள யோகம் பெறும்படியான 3ஆம் பாவத்தில் போகிறதுனால ஒரு வேலை மாற்றம் ஏற்படும். அது ஒரு முன்னேற்றமாக அமையும். சில பேருக்கு வந்து ஒரு துறையிலிருந்து இன்னொரு துறைக்கு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட அந்த துறை மாற்றம் உள்ளது. சிலருக்கு வேறு துறையிலிருந்து குடும்ப தொழிலுக்கு மாறி குடும்ப தொழிலையே அபிவிருத்தி செய்யக்கூடிய பலன்களும் உருவாகும். நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு மாற்றத்தை முதல்ல கொடுத்து அந்த மாற்றத்தின் மூலமாக நல்ல முன்னேற்றத்தை மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நிகழ்விக்கும்.
மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பொருளாதார நிலைமை எப்படி இருக்கும், பண வரவு நல்லா இருக்குமாங்கிறத சொல்லுங்கள்.
இந்த மாதம் வந்து பொருளாதாரம் ரீதியாக வேலை நிமித்தமாக பார்த்தோம் அப்படின்னா 2ஆம் அதிபதி அதில் ரொம்ப முக்கியம். அவர் வந்து செவ்வாய் பகவான், அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி மங்கள யோகம் தருகிறார். அதில் குறிப்பாக அந்த ஸ்திர ராசியில் இருப்பதனால ஒரு வீடு விற்கிறது அல்லது ஒரு நிலம் விற்கிறது அல்லது வேறு ஏதோ ஒரு பொருளை விற்பதன் மூலமாக அதற்கு நீங்கள் வந்து ஒரு மீடியேட்டர் மூலமாக இருக்கிறது இல்லை ஒரு புரோக்கர் பண்ணுறது, அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு வருமானம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, அந்த சமயத்தில் 5ஆம் இடத்துல அந்த புதன் இருக்கிறதுனால ஒரு ஷேர் மார்க்கெட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க அல்லது கம்யூனிகேஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, பட்டய கணக்கர்கள் போன்ற துறையில் இருப்பவங்க, சினிமா துறையில் இருப்பவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாகவும் நல்ல ஒரு லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் அமைகிறது.
இந்த ராசிக்காரங்க இந்த மாதம் எந்தெந்த மாதிரியான விஷயத்துல கவனமாக இருக்கணுங்கிறத சொல்லுங்கள். அவங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் இதுல இருந்து நிவர்த்தி கிடைக்கும்?
இந்த மாசத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முதலீடுகள் செய்யறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அல்லது பழைய முதலீடை விற்பனை பண்றீங்க, அதுலேயும் கவனமாக இருக்கணும். சனி பகவான் 12ஆம் பாவத்திலே வக்கரம் அடைகிறார். அதனால சனிக்கிழமையிலே சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றி அவருக்கு பிடித்தமான ஆம்பல் மலரை கொண்டு அர்ச்சனை செய்து, வன்னி மர இலையை கொண்டு அர்ச்சனை செய்து, எள்ளு சாதம் நிவேத்தியம் பண்ணி இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வாங்க.
அதே மாதிரி விநாயகர் வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா சனி பகவானினுடைய தோஷம் வெகுவாக குறையும். இந்த மாதம் மகா சங்கடகர சதுர்த்தி வருகிறது. இந்த மகா சங்கடகர சதுர்த்தியிலே ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தியிலே விநாயகர் பெருமானுக்கு நோன்பு எடுத்து விரதம் எடுத்து அவருடைய அபிஷேக ஆராதனை, அவருக்கு மிகுந்தமான பிடித்தமான பழங்களை கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் நல்ல வளர்ச்சி இந்த ஆகஸ்ட் மாதம் மீனராசிக்காரர்கள் பெறுவார்கள்.
2024 ஆகஸ்ட் மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து bakthimaya நேயர்களுக்கும் எங்கள் bakthimaya YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
bakthimaya நேயர்கள் அனைவருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் 2024 நல்ல வளர்ச்சிகளையும் ஏற்றமான பல நல்ல சூழ்நிலைகளையும் குடும்பத்திலே நல்ல ஒரு சந்தோஷத்தையும் படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல ஒரு நாட்டத்தையும் விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் அந்த துறையிலே நல்ல அபரிமிதமான வளர்ச்சியையும் அதே போல கலைகளில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு அந்த கலையின் மூலமாக நல்ல அபரிமிதமான பாராட்டுகளும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றோம். மேலும் இந்த bakthimaya channel அப்படிங்கிறது பல நல்ல ஆன்மீக தகவல்களை அனைவருக்கும் வழங்கி கொண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல சேனல். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நாங்கள் பதிவிடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வருவதை உறுதி செய்யலாம். சிவாய நம. நம.